சார், jana nayagan படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் இன்ன வரைக்கும் jana nayagan படத்துக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை நாடி இருந்தாங்க. என்ன சார் நடந்துச்சு?
நாளைக்கு நீதிமன்றத்தில் என்ன நடந்தது என்பதையெல்லாம் விரிவாக நம்ம கவர் பண்ணலாம். இன்னைக்கு நேற்று தொடுக்கப்பட்ட வழக்கு இப்போ நேரம் விசாரணைக்கு ரீச் ஆகிருக்கும். ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு டிசிஷன் எடுக்கும். இவங்க தரப்பில், அரசு தரப்பில் வந்து இன்னொரு ரிவைசிங் கமிட்டிக்கு மறுபரிசீலனைக்கு அனுப்புகிறோன்ட்டு ஏதோ சொல்லியிருக்காங்க. கட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கோர்ட்டில் திங்ஸ் will be clarified வந்துடும். எனக்கு தெரிஞ்சு ரொம்பலாம் பண்ண மாட்டாங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நான் வந்து பொய்யாவோ இல்லை தவறான தகவலையோ கொடுக்கணுன்ட்டு இல்லை. நான் பிஜேபி தலைவர்களை, அதிகாரிகள்கிட்ட நான் பேசும்போது, look, we don't have any issue with the movie. எங்களுக்கு தவெகவை வழிக்கு கொண்டு வரதுக்கோ அல்லது Vijay மிரட்டுறதுக்கோ நாங்கள் என்ன ஒரு சினிமாலேயா போய் சண்டை போட்டுட்ருப்போம் நீங்கள் நினைக்கிறீங்க? இன்னொன்று, அந்த கர்நாடகா ப்ரொடியூசர் வயிற்றுல தான் இது போய் அடியாக விழுமே தவிர Vijay அவர்களுக்கு பெரிய அளவில் எந்த பாதிப்பையும் இது ஏற்படுத்த போவதில்லை.
இன்னொன்னு, விஜயோடைய மிகப்பெரிய புடி பிஜேபி கிட்ட இருக்கு.
எஸ், எக்ஸாக்ட்லி, எக்ஸாக்ட்.
கரூர் பிடி.
இல்லைனாலும் they will invent சம்திங்மா, பண்ண மாட்டாங்களா?
அதான் புறா போய் அவங்க தோல்ல உட்கார்ற மாதிரி உட்காந்துருச்சு. எளிமையா ஒரு விஷயம் இருக்கும்போது.
Where they going? And நீங்கள் சொன்னது போலவே 12ஆம் தேதி சம்மன் பண்ணியிருக்காங்களப்பா. நம்ம ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணோமா? இன்றைக்கி பேப்பரில் தான் வந்திருக்கு. கவனிச்சியா? என்னைக்கு பிரேக் பண்ணணுமா? 3-4 நாளைக்கு முன்னாடி சொன்னோம்.
இப்போ அது வெறும் சம்மன் தானே சார், திரும்ப திரும்ப வாங்க அப்படிலாம் அவங்களால ஹராஸ் பண்ண முடியுமா?
இங்கே பாருங்கள் மாலதி, இங்கே பாருங்கள் மாலதி, முடியும் முடியாதுன்றதெல்லாம் சொல்லாதீங்க.
பண்ணணும்னு நினைச்சா.
உங்களை அரெஸ்ட் பண்ணல, ஏழு கிணறுல போய் எனக்கு பதில் சொல்லிட்டு வந்தீங்க. வந்து 10 நிமிஷத்தில் அடுத்த சம்மனை தூக்கிட்டு வந்தாங்களா இல்லையா? உங்களுக்கு சட்டத்தில் அந்த காவல்துறைக்கு இடம் கொடுத்துருக்கு, திருப்பி திருப்பி சம்மனை கொடுக்கலாம். அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோன்றதுல தான் நம்ம சாமர்த்தியம் இருக்குது. அதனால் சம்மன் கொடுக்கலாம். பட் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மற்ற ஏஜென்சியை பற்றி நான் டாமியை பற்றிலாம் நான் இவ்வளோ தூரம் சொல்ல மாட்டேன். சிபிஐயில் பணியாற்றிய பல அதிகாரிகளோடு நான் நெருங்கி பழகி இருக்கிறேன். கிட்டத்தட்ட I work with CBI in some of the cases. It's a very professional agency. சரியா? தவறுகள் இங்கொன்றும் அங்கொன்றுமாக இருக்கும். இந்த விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட்டு மானிட்டர்ன்றதுனால இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த விஷயத்துல உண்மையை கண்டுபிடிச்சி கொண்டு போய் அங்கே அந்த விஷயத்தை தூக்கி பொதுவெளியில் போடணுன்றதான் அவங்க எண்ணம். Vijay மீது கவனக்குறைவு என்பதை தாண்டி கொலை செஞ்சாருன்னு சார்ஜ் வைக்க முடியுமா? முடியாது. இல்லை, they are not going to go do any such thing. நான் அதை உறுதியாக நம்பலை.
சிபிஐ என்ன திமுக அமைச்சர் ஒரு நபர் ஆணையமா?
நான் அதை சொல்லுங்கள். இல்லை அதிரடி அசராவா மதியழகன் பிடிச்சி ஜெயிலில் போடுறதுக்கு
இன்னைக்கு இந்த சம்பவம் தொடர்பாக தினகரனில் ஒரு செய்தி வந்திருக்கு. சிபிஐயிடம் விஜயை மாட்டி விட்டு ஆதவ் அர்ஜுனான்னு வந்திருக்கு சார்.
ஏன் இப்படி இப்போ என்ன போட்டிருக்காங்களா?
உச்ச நீதிமன்றத்துக்கு போய் சிபிஐ கேஸ் போய் இப்படி பிஜேபி கிட்ட மாட்டி விட்டார் ஆதவு.
ஒழுங்கா தமிழ்நாட்டிலே இருந்திருந்தா இவங்க ஒழுங்கா விசாரிச்சிருந்திருப்பாங்களாம்.
தமிழ்நாட்டிலே இருந்திருந்தா ஆதவை தவிர எல்லாரையும் தூக்கி உள்ளே வச்சுருப்பாங்க இல்லையா?
அதுலேயும் அந்த லைன் ஒன்று வந்துச்சு பாருங்க, அதை நான் படிக்கிறேன் சார்.
படிப்பா படிப்பா.
எனக்கு படிச்சோன்னே அப்படி மனசு ஆறல, ஏதோ படிக்கணும். இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. தமிழக போலீசிடம் விசாரணை இருந்தால் அவர்கள் பழி வாங்குவதாக குற்றச்சாட்டு சொல்லலாம், நீதிமன்றமும் செல்லலாம். அதே நேரத்தில் தமிழக முதல்வர் மு.க. Stalin கூட எந்த தலைவனாவது தனது தொண்டன் சாக வேண்டும் என்று விரும்புவானா என்று ஆறுதல் வார்த்தை கூறியிருந்தார். இதனால் அவரும் விசாரணையை விஜயை நோக்கி நோக்கி செல்லாமல் பார்த்து கொள்வார். ஆனால் சிபிஐ அப்படி இல்லை, கட்டுப்பாடற்ற முறையில் விசாரணை இருக்கும். ஏற்கனவே கூட்டணியில் இருக்கும் அன்புமணி, டிடிவி தினகரன் ஆகியோர் மீதும் சிபிஐ விசாரணை உள்ளது.
சரி,
அதாவது அப்பா தாயுள்ளத்தோடு நடந்து பாரான்.
எப்படி நடந்து போகிறது தப்பான்றது தான் பார்த்தோமே நம்ம. மதியழகன் எதுக்கு கைது பண்ணீங்க சொல்லுங்கள்? புஸ்ஸி எதுக்கு தேடினீங்க? நிர்மல் எதுக்கு தேடினீங்க சொல்லுங்கள்? அவங்க கட்சியோட கூட்டத்தில், அவங்க தலைவரோட கூட்டத்தில் 40 பேர் சாப்பிட்டு டே கொண்டுட்டு ஜாலியாக வெடி பார்க்கலன்னு நினச்சாங்களே அவங்க. மதியழகன் எனக்கு மீண்டும் மீண்டும் அந்த மதியழகனோட கைது எனக்கு அவ்வளோ மனசு வருத்தப்படுத்துது. இதை அரெஸ்ட் பண்ணாமல் அழகாக விசாரிச்சாங்களே சிபிஐ, இது மாதிரி விசாரிச்சிருக்கலாம்ல. இந்த அதிரடி அசரை தானே கஸ்டடி கேட்டார்.
கோர்ட்டு சொன்ன சண்டேவே போயிட்டாங்க அதிரடி அஷ்ராக்கர் குழு.
இங்கே நீதிமன்றத்துக்கு போய் ரிலீஃப் கேட்டுக்கலாமா? எதுக்கு அந்த விடுமுறை கால அமர்வில் போய்? இது தலைமை பண்பே இல்லை, இப்படி ஆடுறாங்களான்னு பார்த்தீங்களா? இன்னொன்று, ஆதவோட ப்ரேயரே வந்து சிபிஐ கிடையாது, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் செல்லு தானே, விக்டிம் ப்ரேயர் தான் சிபிஐ.
அது விக்டிம்ஸோட ப்ரேயர்.
இன்னொன்று, நீங்கள் என்ன ப்ரேயர்னாலும் கேளுங்க, கோர்ட் எடுத்த முடிவு தானே இது.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கேட்டது எஸ்ஐடி சுப்ரீம் கோர்ட்டு வந்து மானிட்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு.
நான் என்ன சொல்றேன், ஹைப்போதெட்டிக்கலா சொல்றேன், Vijay தான் குற்றவாளின்னு வைங்க, விட முடியுமா?
விடக்கூடிய விஷயமாமா
அப்படி இருக்கும்போது குற்றவாளி யாரோ அவங்கள ஃபிக்ஸ் பண்ணி தானே ஆகணும். இது என்ன வாதம் இது?
இது? தினகரனில் பிட்டு சுரேஷ் ஆதவை பிடிக்கல போல இருக்கு, அதனால ஒரு இஷ்டத்துக்கு எழுதுறது தான் அந்த பேப்பரை பற்றி சொல்லியிருக்கேன்.
இல்லை, அது படிக்கிறப்ப தெரிஞ்சுச்சு எல்லாம் உருட்டுன்னு.
இன்னும் 2 பேர் மேல குற்றச்சாட்டு வைக்கப்படுது சார், தமிழக காவல்துறை சரியா ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம நடிப்ப திலகம் கண்டிஷன் ஸ்டார் சொல்றாரு, தவெக தான் கண்டிஷனை ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. 2 பேர்ல யாரை தாயுள்ளத்துடன் அணுகுவார் திரு Stalin?
சிபிஐ ஜோஸ் தங்கையாவெல்லாம் பிடிச்சி உழுக்க வேண்டிய இடத்துல ஒதுக்கிடும், புரியுதா? எடுத்து ஃபோனுக்குன்னு சிடிஆர் ஐபிடிஆர் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு யார் யார்கிட்டேருந்து ஃபோன் வருதுன்னு பார்த்தா தெரிஞ்சிடும். ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது.
ஆமாம், ஒரு முதலமைச்சர் பெரிய தாயில் கொண்டவர் தூக்கி உள்ள வைங்கன்னு சொன்னவர் தானே உங்களை.
இது இப்போப்பா
அதுதான்
சார், கொலையாளி விஜய்னு ஊரெல்லாம் போஸ்டர் அடிக்கும் போது கொலையாளி Vijay வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில போராட்டம் நடத்துனாங்க.
எக்ஸாக்ட்லி தாயுல மாட்டாது. ஆ ஆ
தமிழ்நாடு முழுக்க போஸ்டர் அடிச்சு ஒட்டப்பட்டுச்சு.
ஆ
அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
போராட்டம் நடத்த விட்டு சுற்றி நின்று காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துச்சு.
விஜயஸ் விசாரணை விசாரணை கூப்பிட்டு என்ன பாடுபடுத்திருப்பாங்க தெரியுமா? நம்மள எப்படிப்பா படுத்துறாங்க?
அதுவும் சார் சில ஜேர்னலிஸ்ட்டுங்க சொல்றாங்க, இதே ஜெயலலிதாவா இருந்தா வீட்டுக்கு வர கேப்ல விஜயை கைது பண்ணியிருப்பாங்க, ஏன் திரு Stalin கைது பண்ணலன்னா ரொம்ப புஷ் பண்ணி அதிமுக சைடு தள்ளி விட்டுற வேணாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தேர்தலுக்கு பக்கத்துல இருந்தது அப்படின்றதுனால அவர் ரொம்ப ஹேரஸ் பண்ணப்படலை அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். இதே அப்பதான் ஆட்சிக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க அவர் சும்மா விட்டுருப்பீங்களா?
தாயுள்ளம்மா வெங்காயம்
திருமதி kanimozhi இங்க தமிழகத்துக்கு வராங்க, ரீஜனல் politics க்கு வராங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏதோ பட்டி தொகுதியில் எம்எல்ஏவா போட்டியிட போறாருலாம் சொல்லியிருந்தாங்க. அதோட அப்டேட் ஏதாவது இருக்காங்க சார்?
தொகுதியே சொல்கிறேன் நான். திருச்செந்தூர்.
ஏற்கனவே கேஎன்ஆர் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் ஜோசியம் சொன்னீங்க, பழிச்சிச்சு. இந்த ஜோசியம் பழிக்குதானான்னு பார்ப்போம் சார்.
திருச்செந்தூர்
அதான் அவங்களுடைய ஆசை அப்படின்றதான் நம்ம பார்த்தோம். தலைமையும் அதுக்கு வந்து ஒப்புதல் அளிச்சிட்டாங்களா?
எப்படி அழிப்பாங்க? எப்படிமா அழிப்பாங்க?
அளிக்காம எப்படி திருச்செந்தூர் அப்படின்றீங்க?
இல்ல, எப்படி போட்டியிட முடியும்னு கேக்குறேன்.
இவங்க எல்லாம் தூக்கி உள்ளே வச்சுட்டா பிறந்தநாள் வாழ்த்து சொல்லும் போதே உங்களுக்கு புரிய வேணாமா? Udhayanidhi க்கு இப்போ தானே இப்போ முடிஞ்சு பிறந்த நாள் சொன்னாரா?
ஆமாம் சார்,
ஆமா, விஜய்க்கு முடிஞ்சது.
மு க Stalin சொன்னாரா? விஜய்க்கு சொன்னாரா? எதுக்கு சொல்கிறாரு? திமுக இந்த தேர்தலில் தோற்க வேண்டும், தோற்ற பிறகு கட்சிக்கு kanimozhi தலைவராக வேண்டும். இது ஜியின் விருப்பம். They don't have any issues with DMK if Kanimozhi is president. Kanimozhi president ஆயிட்டாங்கன்னா அழகாக kanimozhi கூட கூட்டணி வச்சுக்கிட்டு சந்தோஷமாக நடத்துறது, எடப்பாடி தேவையில்லைன்றுவாங்க. சரி, ஒருவேளை ஜெயிச்சிட்டா
யாரு சார்?
திமுக ஜெயிச்சிட்டா தப்பி தவறி கூட நடக்காது. பய விஸ்கர் ஒரு மிராக்கிள். அண்ணி வேண்டுற அந்த பல சாமியில் ஒரு சாமி பவர்ஃபுல் ஆகி ஜெயிக்க வச்சது. ஜெயிச்சிட்டா
நம்ம பரிதாபங்கள் சேனல் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
அது இருக்கட்டும், நம்ம கதையை விடுங்க.
அதெல்லாம் ஆரம்பிக்க மாட்டோம், அதெல்லாம் பேசுவோம். இது கட்சியை உடச்சிருவாங்க.
ஜெயிச்சிட்டா Kanimozhi CM, Udhay deputy CM. இல்லைன்னா உதய் ஜெயிலுக்கு போவார். இதை பிஜேபி நினச்சா செய்ய முடியுமா முடியாது? அதை மட்டும் சொல்லுங்கள்.
எப்படி சார் அதிகாரம் வந்துட்டதுக்கு அப்புறம் அவங்க பவர்ஃபுல்லா ஆயிடுவாங்கல்ல?
அதிகாரம் வந்துட்டதுக்கு பிறகு Udhayanidhi முதலமைச்சராக இருக்கும்போது தூக்கி ஜெயிலில் வச்சா
இப்போ வேற ஒரு மசோதா வேற வச்சிருக்காங்க,
என்ன மசோதா?
அந்த முதலமைச்சர்லாம் குற்ற வழக்கு எதனா இருந்தால் உள்ள தூக்கி வைக்கலான்னு.
அப்படி இல்லைனாலும் Udhayanidhi க்காக புதிய மசோதா உருவாக்கப்படும். அதை விடு. பராசக்தி படம் எடுத்ததுக்காக தூக்கி உள்ள வைக்கிறாங்க, என்ன பண்ணுவேன்? விசாகன் அப்ரூவர் ஆகிவிட்டார். முடியுமா முடியாதா?
பாசிபிள்.
அப்போ துணை முதல்வர் சத்தம் போடாமல் இருந்துக்க, kanimozhi முதலமைச்சர். அப்படி kanimozhi முதலமைச்சர் ஆவறதுக்கு இங்கே போட்டி போடணும்ல.
ஆமா, எம்எல்ஏவா இருக்கணும்.
அண்ணன் மனது வருத்தப்படும் அப்படின்ட்டு உட்கார்ந்துருந்தா
அவங்க மனசு வருத்தப்படும்.
இன்னொன்று, இவ்வளோ முட்டாள kanimozhi இருப்பாங்க என்று நான் எதிர்பார்க்கவில்லை. சரியா? அண்ணன் வாங்கின துட்டுக்கு ஜெயிலுக்கு போனவங்க தான் அவங்க. துட்டு 2000 கோடியை ஷாகித் பல்வாட்டை வாங்கினது Stalin. ஸ்டேட்மெண்ட்டே இருக்குது. மனோகர் பிரசாத் மற்றும் இன்னும் 2-3 பேர் இவங்க இருக்கும்போது ஆராசா கூட இருந்தார். நான் Stalin ஐ பார்த்தேன், இத்தனை டிரான்சஸில் பணம் வந்துச்சுன்றதெல்லாம் சொல்லிட்டாங்க. kanimozhi அந்த 2Gயில் 10 பைசா வாங்கலை. அம்மா பாவமான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டார் இருந்தால் கருணாநிதி.
திருச்செந்தூர்ல வந்து திமுக ஸ்ட்ராங்கா இருக்காங்களாங்க சார்?
ரொம்ப டீட்டெயிலெல்லாம் அதுக்குள்ளே ஆராயாதீங்க.
ஓகே,
தூத்துக்குடி அவங்க மக்களவை தொகுதி, அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க தூத்துக்குடி முழுக்க. இந்த கவர்மெண்ட் வந்து இந்த சவுத்தில் ஒரு மோசமான வெள்ளம் வந்துச்சு ஞாபகம் இருக்கா? அந்த கவர்மெண்ட் வந்த பிறகு எல்லாரும் பயங்கரமாக குறை சொன்னாங்க, இங்கே கவனிக்கலாங்க. தூத்துக்குடியில் ஷெட்டிட்டு கமெண்டபிள் ஜாப். இன்னொன்று நான் தான் பலமுறை சொல்லியிருக்கேன்ல, எவ்ரி சாட்டர்டே சண்டே தூத்துக்குடிப்பா, சரியா? இன்னொன்று விவரம் தெரியாமலாம் திருச்செந்தூரை தேர்ந்தெடுப்பாங்க. அண்ட் இப்போ இந்த விருப்ப மனு தாக்கல் செய்வாங்கல்ல, திருச்செந்தூரில் kanimozhi போட்டியிட வேண்டும் என்று எத்தனை விருப்ப மனுக்கள் வருகிறது என்று மட்டும் பாருங்களேன். மீதி பிறகு பேசிக்கொள்வோம்.
நீங்க சொல்றத பார்த்தா பிஜேபி காரங்களே போய் விருப்ப மனு கொடுப்பாங்க போல
இப்போ
அதான்
இருக்கு.
கொடுப்போம்ல. அதை மீறி இல்லை போட்டியிடக்கூடாது அப்படின்னு தலைமை முடிவெடுக்குது, திமுக தலைமை. புள்ள ஜெயிலுக்கு போகிறார், பரவாயில்லையா?
அதை உள்ள வை குமார் அப்படின்ற மாதிரி சும்மா சும்மா வெளியே எடுத்துடுறீங்களே சார்.
அப்படிதான் இருப்பேன், புரியுதா? You know this is how BJP operates. நல்லா கவனிச்சு பாருங்க.
எதுக்கு அமித்ஷா kanimozhi இந்த திமுக எப்படிப்பட்ட கட்சி? முந்தா நாள் கூட எப்படி கேவலகாலமாக திட்டிட்டு போனார் இந்த கூட்டத்தில், புதுக்கோட்டை கூட்டம் தானேப்பா?
இந்த வம்சத்தை ஒழுங்கி.
அவர் சொன்னாரா kanimozhi எந்த வம்சம்? They have been seeing her in parliament for more than 12 years.
அங்க போனா எதுவும் தொல்லை இருக்காதுன்னு நினைச்சு அங்க அனுப்பி விட்டா பெரிய தொல்லையாயிடுச்சு போல இருக்கு.
எது எப்படி மாறுன்னு சொல்ல முடியாதுங்க. அரசியலில் இதெல்லாம் கணிச்சு நீங்கள் வேலை செய்யணும். இங்கே பாட்டுக்கு டெல்லிக்கு அனுப்பி இந்த மாதிரி டெல்லியில் அப்படி டெவலப் பண்ணிட்டா ரிஸ்க்கு. நீங்கள் வாமா, நீங்கள் ஒரு அமைச்சரை வச்சுக்குமா, இந்தாம்மா சமூக நலத்துறை வச்சுக்குமா, கீதா ஜீவன் ஏப்பா கொடுப்பா போ அப்படின்னு பண்ணியிருக்கணும். Keep your enemies close, keep your friends closer. Kanimozhi டெல்லியில் யாரை பார்க்குறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? உங்கள் லகட பாண்டி உளவுத்துறையால் கண்டுபிடிக்கணுமா? ஒரே ஒரு எஸ்பிசிஐடி சப் இன்ஸ்பெக்டர் இருக்கார் அவர். அவர் எத்தனை இடத்துக்கு போவார், என்ன பண்ணுறாங்க? இப்போ 12 வருஷமாக. இன்னொன்று, இந்த ஜெயிலுக்கு போனவங்களுக்கு தான் அதோட கஷ்டமும் வலியும் தெரியும். செய்யாத குத்தத்துக்கு போனாங்க. சரி, கூப்பிட்டு அவங்கள இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இவங்க ஷீஸ் ஹர்ட்டு, அவங்களுக்கு உரிய ரிவார்டை கொடுத்துருவோம். நீங்கள் கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. தொடர்ந்து புறக்கணிக்கிறீங்களா? ஒரு 3 வருஷம் முன்னாடி திமுக இளைஞர் அணி இருக்குது, மகளிர் அணி இருக்குது, இளம்பெண்கள் பாசறைன்னு ஆரம்பிச்சிங்களா செந்தில் பாலாஜி வச்சு? அப்போ இளம்பெண்களை பூரா அங்கே கூட்டு போயிட்டீங்கன்னா மகளிர் அணி கிழவிகள் அணியா? முதல் முறையாக kanimozhi வந்து இது தப்புன்னு பொது வெளியில் போட்டாங்க ட்விட்டரில். 22 or 21, 22ன்னு நினைக்கிறேன். தெரியுமா? நீங்கள் எலெக்ஷன் வரதுனால தானே இந்த மகளிர் மாநாடு நடத்துனீங்க. மவனுக்கு மட்டும் சேலத்தில் இளைஞர் அணி மாநாடு நடத்துனீங்களா? நேரு வச்சு 3 வாட்டி தள்ளி போச்சா? அங்கே தான் அந்த 1.5 கோடி கையெழுத்து பேப்பரை கீழே போட்டு பொறிக்கடலை வாங்கி தின்னாங்க. இதெல்லாம் மறந்துடுவாங்களே kanimozhi. இன்னொன்று, 26 விட்டாங்கன்னா 31, 5 வருஷம் என்ன பண்ணிட்டு இருக்கணும்? 26ல் ஒரு வேளை திமுக ஜெயிச்சு Udhayanidhi சிஎம் ஆகிட்டா கனிமொழியோட எதிர்காலம் என்ன? அதுக்கு தான் பிறந்தாலும் உதவி கரத்தை பற்றி கொள்ளவில்லை என்றால் அதுக்கப்புறம் அந்த உதவி கரமும் வேணாம் அண்ணன் கோச்சு போறேன்னு சொன்னால் kanimozhi அரசியலுக்கு லாய்க்கில்லைன்ற, அரசியலுக்கு லாய்க்கில்லை. சும்மா ஒரு அலங்கார எம்பியாக டெல்லியில் போய் இந்த தமிழிசை தங்கப்பாண்டியெல்லாம் இருக்காங்களா, இது மாதிரி போய்ட்டு டெல்லியில் அண்ணன் வாழ்க Udhayanidhi வாழ்க அப்படின்னு கத்திட்டு வந்துருங்க, அவ்வளோதான். அந்த சரியான நேரத்தில் சரியான முடிவை ஒரு தலைவன் எடுக்கணும். அது உங்கள் வாழ்க்கையும் தீர்மானிக்கும்,
தமிழக மக்களோட வாழ்க்கையும் தீர்மானிக்கும்.
கட்சியோட வாழ்க்கையும் தீர்மானிக்கும். அண்ணன் முக்கியமாக, கட்சி முக்கியமாக, தமிழ்நாடு முக்கியமானது kanimozhi அவர்கள் தான் யோசிக்கணும்.
சரிங்க சார், உங்களுடைய கருத்துக்கும் தகவல்களுக்கும் நன்றி.
நன்றி சார்.
வணக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு மத்திய உளவுத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தகவலை சொல்லிவிடுகிறேன். கரூரில் பண்ணது மாதிரியே தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு தேட்டரில், ஒரு 2-3 தேட்டரில், ஒரு தேட்டரில் 2-3 தேட்டரில் ஜனநாயகன் படத்தோட ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ அன்னைக்கு வயலன்ஸை உண்டு பண்ணி ஸ்க்ரீன் எல்லாம் கிழித்து Vijay ரசிகர்கள் இவ்வளவு கேவலமானவங்க எப்படி இருக்கிறாங்க பாருங்கன்னு Vijay மீது பொதுமக்களுக்கு ஒரு அருவருப்பை உருவாக்குவதற்கு அல்வா அதிகாரியும் அவரது லகடபாண்டிகளும் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். சின்னவரின் உத்தரவில் இது நடைபெறுகிறது. அப்போ இதை காரணமாக வைத்து Vijay ரசிகர்கள் மோசமாக நடந்து கொள்கிறார்கள் என்று தியேட்டர் ஓனர்கள் ஜனநாயகனை நாங்கள் எங்கள் ஸ்க்ரீன் பண்ண விரும்பலை.
அது பதிலாக பராசக்தி.
எக்ஸாக்ட்லி சின்னவரின் உத்தரவு. டான் பிக்சர்ஸ் மொதல் படம் நக்கிட்டு போயிடுச்சு. என்ன படம்?
இட்லி கடை.
செகண்ட் படம் அப்படி ஆகக்கூடாது. இது எலெக்ஷனுக்கான படம்
ஆமாம் சார், என்னதான் அவங்க கேசரியை கிண்டி வச்சாலும் நாங்கள் அங்கதான் போவோம் அப்படின்றாங்க.
அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. தேட்டர் இல்லைன்னா எங்கிட்டு போவேன்? அதுக்குள்ளே டெலிகிராமில் இவங்களே போட்டு போட்டு அனுப்புவாங்க, காப்பி பண்ணு, ஷேர் பண்ணு. அதெல்லாம் பண்ண முடியல அவங்களுக்கு.
இன்னொன்று, ஜனநாயகனும் அந்த படத்தை தேர்தலுக்காக ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க.
எஸ், லாஸ்ட் மூவிமா.
இல்ல, ஓட்டு சதவீதமே அதிகரிக்கும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், ஐ ஆம் கம்மிங். அதுக்கு தானே அது.
வந்துட்டேன், திரும்பி போக வேணும்.
அதனால் இதை முன்கூட்டியே சொல்லி விடுகிறேன். இதை நடக்கக்கூடாதுன்னு நான் விரும்புகிறேன். சரியா? சின்ன பசங்க தெரியாமல் ஏதாவது நடப்பாங்க. இந்த கோயம்பேட்டில் இந்த ரோஹிணி தேட்டரை பண்ணாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஏதாவது ஆர்வ கோளாறு பண்ணுவாங்க. எங்கே எதிர்ட்டு இருக்கிறாங்கன்னே தெரியாது. ஸோ இது நடக்காமல் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக.
அகைன் இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கலன்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு தானே சார் பிரச்சனை வரும்.
இதை பற்றிலாம் கவலைப்படுறீங்களா? தமிழகத்துக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக தான் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. நம்மள சும்மா விட்றீங்களா?
ம்.
சின்னவரை ப்ளீஸ் பண்ணணும், கண்டிஷன் ஸ்டாரை ப்ளீஸ் பண்ணணும். அது ஒரு டீம் இருக்குது. அதுக்கு தானே இந்த சிபிசியில் ஒரு பைத்தியம் வந்துருக்குது, சின்னவரையும் கண்டிஷன் ஸ்டாரையும் ப்ளீஸ் பண்ணுறதுக்கு. நான் ஆர்கனைஸ் பண்ணுறேன், என்ன திருச்சி ரேஞ்சுக்கு போட்டுருங்க, புரியுதா? திருச்சியில் சோனா மீனால் அதை பண்ணி விட்றேன்.
அவரை ப்ளீஸ் பண்ணால் குறிஞ்சியில் எடுத்து கூட்டு போய் அவருக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் பண்ண சொல்லுங்க சார். அரசியலுக்கு வந்து மக்களை போட்டு சார்.
அது பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது நீ என்ன பண்ணி தர்றது? அவனுக்கு பண்ண தெரியாதா? அதை மட்டும்தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு தானே அல்வாவெல்லாம் பார்த்து பயப்படுறாரு. அல்வாவா ஐஸ்கிரீமை பார்த்து இதை போட்டு கொடுத்துருவாங்க. என்ன இவர்கள் செய்யக்கூடியவர்கள், குரூரமானவர்கள். இப்போ தான் யோசிச்சா தெரியுது, பராசக்தி படம் வந்த பிறகு இது பேசு பொருள் ஆகும்னு நினைக்கிறேன். மொழிக்காக தீ குளிச்சானே இவங்களே கொளுத்தி விட்டுருந்தாங்கன்னா, மொழிக்காக உயிரிழந்தான் பார் அப்படின்னு. இது என்ன உயிர் தோழன் ஒரு படம் எங்கேயாவது யூடியூப்ல எங்கேயாவது இருக்குதான்னு பாரு. ரொம்ப அழகாக பாரதி ராஜா எடுத்துகிட்டு போகிறது. உங்களுக்கு அன்னைக்கு இருந்த அரசியல் திமுக அரசியல் தான் எடுத்துகிட்டு போகிறாரு. என்ன உயிர் தோழன் பாட்டெல்லாம் பிரமாதமாக இருக்கும். யூடியூப்பில் எங்கேயாவது ஸ்ட்ரீமிங்கில் இருந்துச்சுன்னா பாரு, அதை காமிச்சிருப்பாங்க, கொளுத்தி விட்றாங்க. கொள்ளகார பசங்க இவங்க. இது நடக்கும். அதனால் முன்கூட்டியே என்ன மத்திய அதிகாரிகள் சொல்லிடுங்க உங்கள் ஷோவில், அட்லீஸ்ட்டு இந்த சேட்டை பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டேன்.